Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப முக்கியமான பத்து சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம், ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்றது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணது, அதாவது பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் சென்டென்ஸ், சுற்றி வளைச்சி பேசாத, நேராக பதில் சொல்லு. ஸோ நம்ம ஏதாவது ஒன்று கொஷின் ரைஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து அதுக்கு பதில் சொல்லாமல் சுற்றி வளைச்சி வேறு எது எதோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்ற பட்சத்தில் நம்ம கோவமாக என்ன சொல்லுவோம், எதுக்கு இப்போ சுற்றி வளைச்சி பேசிகிட்டு இருக்க, சுற்றி வளைச்சி பேசாத, நேராக பதில் சொல்லு. ஸோ இந்த மாதிரி ஹிந்தியில் சொல்கிறதுக்கு வந்து இதர் உதர்கி பாத் மத் கரோ, சுற்றி வளைச்சி பேசாத அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அது ஒரு ஃப்ரேஸ் மாதிரி. இதர் உதர்கி அப்படின்னா வந்து இங்கே அங்கே, இதர் உதர் அப்படின்றத வந்து இங்கே அங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை தான் வந்து சுற்றி வளைச்சி பேசுகிறது. இதர் உதர்கி பாத் மத் கரோ, பேசாத அப்படின்னா பாத் மத் கரோ. சீதே ஜவாப் தோ, சீதே அப்படின்னா நேராக பதில் சொல்லு அப்படின்னா வந்து ஜவாப் தோ, பதில் அப்படின்னா ஜவாப், சொல்லு அதாவது பதில் கொடு அப்படின்றது, தோனா கொடு அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தில் வரும். ஸோ ஜவாப் தோ, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சீதே ஜவாப் தீஜியே அப்படின்னு சொல்லுவாங்க ரெஸ்பெக்டோட சொல்லும் பொழுது. ஸோ இதர் உதர்கி பாத் மத் கரோ, சீதே ஜவாப் தீஜியே. அடுத்தது பாருங்கள், நான் இப்போ வெளியே போகிறேன், ரெண்டு மணி நேரத்தில் திரும்ப வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இப்போ நீங்கள் வெளியில் கிளம்பும் பொழுது சொல்லிட்டு போவீங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு மே அபி பாஹர் ஜா ரஹா ஹூ. மே அப்படின்னா நான், அபி அப்படின்னா இப்போது, பாஹர் அப்படின்னா வந்து வெளியில், அந்தர் அப்படின்னா உள்ள, பாஹர் அப்படின்னா வெளியில், ஜா ரஹா ஹூன் அப்படின்னா வந்து போக போகிறேன் அப்படின்றது அர்த்தம். ஜானே வாலி ஹூன் அப்படின்றதா சொல்லலாம். ஜானே வாலி ஹூன், ஜானே வாலா ஹூன். இங்கே வந்து ஜா ரஹா ஹூன், பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஜா ரஹி ஹூன் அப்படின்றத சொல்லணும். இதுவே வந்து ஜானே வாலி ஹூன், ஜானே வாலா ஹூன், நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க அப்படின்னா வந்து உடனே செய்ய போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து வாலா வாலி யூஸ் பண்ணி நம்ம வந்து பேசுவோம். நம்ம ஆல்ரெடி வாலா வாலோட யூசேஜ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஜா ரஹா ஹூன் அப்படின்றத சொல்லலாம், இல்லை ஜானே வாலா ஹூன் அப்படின்றத சொல்லலாம். ஸோ நான் இப்போ வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே அபி பாஹர் ஜா ரஹா ஹூன். தோ கண்டேமே அப்படின்னா வந்து ரெண்டு மணி நேரத்தில் அப்படின்றது அர்த்தம். வாபஸ் ஆ ஜாவுங்கா அப்படின்னா வந்து விடுவேன், வாபஸ் அப்படின்னா திரும்ப வர்றது, ரிட்டர்ன் ஆகிறது. ஆ ஜாவுங்கா அப்படின்னா வந்து வந்து விடுவேன் அப்படின்றது அர்த்தம். ஆவுங்கா அப்படின்றதும் சொல்லலாம், ஆ ஜாவுங்கா அப்படின்றத சொல்லலாம். ஆ ஜாவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ மே அபி பாஹர் ஜா ரஹா ஹூன் தோ கண்டே மே, ரெண்டு மணி நேரத்தில், கண்டே அப்படின்னா நேரம் அப்படின்றது அர்த்தம். வாபஸ் ஆ ஜாவுங்கா, பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா வாபஸ் ஆ ஜாவுங்கி அப்படின்றத சொல்லலாம்.
ஸோ நான் என்னோடய பர்ஸை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், எனக்கும் சேர்த்து பணம் கொடுங்க. ஸோ நான் வீட்டில் பர்ஸை மறந்துட்டேன், எனக்கும் சேர்த்து பணம் கொடுங்க அப்படின்றத சொல்கிறோம். மே அப்னே பர்ஸ் கர் பர் பூல் கயா. ஸோ அப்னே பர்ஸ் அப்படின்னா வந்து தன்னுடைய பர்ஸ் அப்படின்றது அர்த்தம். யார் சொல்கிறாங்களோ யார் பேசுகிறாங்களோ அவங்களுடைய பர்ஸை குறிக்குது. அப்னா பர்ஸ், அப்னே அப்படின்றதும் சொல்லலாம், அப்னா அப்படின்றதும் சொல்லலாம். ஸோ மே அப்னா பர்ஸ் கர்பர் அப்படின்னா வீட்டில், பூல் கயா அப்படின்னா வந்து மறந்து விட்டேன் அப்படின்றது அர்த்தம். கிருப்பியா முஜேபி பைசா தேதோ. கிருப்பியா அப்படின்னா வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்டோட கேட்குறது. ஸோ ப்ளீஸ் எனக்கும் கொஞ்சம் பே பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஸோ கிருப்பியா அப்படின்னா வந்து ப்ளீஸ் அப்படின்ற சொல்கிற மாதிரி. ஸோ தயவு செஞ்சு ரொம்ப பொலைட்டாக கேட்குறதுக்கு. முஜே அப்படின்னா வந்து எனக்கும். ஸோ முஜே அப்படின்னா எனக்கு, முஜேபி அப்படின்னா எனக்கும். ஸோ எனக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜேபி. பைசா தே தீஜியே, பைசா தேதோ அப்படின்றத சொல்லலாம். தேதோ அப்படின்னா கொடுங்க. ஸோ பைசா தோ அப்படின்னு சொல்லலாம். இல்லை ரெஸ்பெக்டோட சொல்லும்போது தே தீஜியே அப்படின்றத சொல்லலாம். ஸோ மே அப்னா பர்ஸ் கர் பர் பூல் கயா கிருப்பியா முஜே பை முஜே பி பைசா தேதோ. அடுத்தது பாருங்கள், நேற்றுக்கு நாங்கள் ஒரு படம் பார்த்தோம், ரொம்ப போரிங்காக இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு கல் ஹம்னே ஏக் ஃபிலிம் தேக்கி. கல் அப்படின்னா நேத்திக்கு, ஹம்னே அப்படின்னா நாங்கள், ஏக் ஃபிலிம் ஒரு படம் பார்த்தோம், தேக்கி. ஸோ ஃபிலிம் அப்படின்றது பெண்பாலுன்றதுனால இங்கே தேக்கி அப்படின்றது வருது. ஹம் அப்படின்னா தேக்கே தானே வரும் அப்படின்றத யோசிக்கக்கூடாது. இங்கே வந்து அந்த ஃபிலிம் ஆண்பாலா பெண்பாலா அப்படின்றத டிபெண்ட் பண்ணி வந்து மாறுது. படத்தை வந்து ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் பெண்பாலாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இங்கே சப்ஜெக்டை பொறுத்து மாறலை இது. தேக்கி ஓ, ஸோ ஓ அப்படின்னா வந்து அது, உபாவுத்தி அப்படின்னா வந்து போரிங்காக இருந்தது, போர் அப்படின்றதுக்கு வந்து உபாவு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு தி. ஸோ ஃபிலிம் அப்படின்றது பெண்பால்னா இருக்கிறதுனால தான் இங்கே தீ அப்படின்றது வருது. இல்லைனா தா அப்படின்றத யூஸ் பண்ணலாம். ஸோ பெண்பால் அப்படின்றதுனால தீ சொல்கிறோம், உபாவு தீ. என்னோடய மொபைல் சார்ஜ் காலியாகிடுச்சு, சார்ஜர் இருந்தால் கொடுங்க, சார்ஜ் போடணும். மேரா மொபைல் சார்ஜ் கதம் ஹோகயா. மேரா மொபைல் அப்படின்னா என்னுடைய மொபைல், சார்ஜ் கதம் ஹோகயா அப்படின்னா முடிஞ்சிருச்சு, காலி ஆயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். அகர் ஆப்கி பாஸ் சார்ஜர் ஹெய்தோ. ஸோ அகர் ஆப்கி பாஸ் சார்ஜர் ஹெய்தோ, உங்ககிட்ட சார்ஜர் இருந்தால். ஸோ இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். If you have charger அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம். அந்த if condition இருந்தால் அப்படின்னு சொல்கிறதுக்கே வந்து அகர்த்தோ அப்படின்றது வரும். ஸோ ஆப்கி பாஸ் அப்படின்னா உங்ககிட்ட, சார்ஜர் ஹோத்தோ இல்லை சார்ஜர் ஹெய்தோ சார்ஜர் இருந்தால், முஜே தே ஜிஜியே எனக்கு கொடுங்க. முஜே அப்படின்னா எனக்கு, தே ஜி தே தீஜியே இல்லை முஜே தீஜியே அப்படின்றத சொல்லலாம். முஜே தேதோ இல்லை முஜே தே ஜிஜியே. முஜே அப்படின்னா வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னா தேதோ இல்லைன்னா தீஜியே அப்படின்றது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஸோ முஜே is charger Karna hey. So முஜே அப்படின்னா எனக்கு, இல்லை முஜ்கோ அப்படின்றதும் சொல்லலாம். இதை அப்படின்னா வந்து இசே, சார்ஜ் கர்னா ஹே அப்படின்னா சார்ஜ் போடணும், சார்ஜ் பண்ணணும் அப்படின்றது அர்த்தம். ஸோ மேரா மொபைல் சார்ஜ் கதம் ஹோ கயா, அகர் ஆப்கி பாஸ் சார்ஜர் ஹோ ஹே தோ முஜே தே தீஜியே, முஜே is charger இசே சார்ஜ் கர்னா ஹே, சார்ஜ் கர்னா ஹே சார்ஜ் செய்யணும், சார்ஜ் பண்ணணும், சார்ஜ் போடணும் அப்படின்றத சொல்கிறது அர்த்தம். ஸோ அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் குறுக்க பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. அவங்க அப்படின்னா வந்து வே, கிசி பாத் பர் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி, ஏதோ விஷயத்தை பற்றி. பாத் அப்படின்னா வந்து இங்கே வந்து விஷயத்தை குறிக்குது. ஸோ கிசி அப்படின்னா ஏதோ, கிசி பாத் பர் ஏதோ விஷயத்தை பற்றி. சர்ச்சா கர் ரஹே ஹேன் விவாதித்து கொண்டே இருக்கிறார்கள், டிஸ்கஸ் பண்ணுறது. ஸோ சர்ச்சா கர் ரஹா ஹே, போல்கர் ரஹா ஹே அப்படின்றத சொல்லலாம், பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. டிஸ்கஸ் டிஸ்கஷன் மாதிரி போயிட்டு இருந்தது அப்படின்னா, விவாதம் மாதிரி போயிட்டு இருந்தது அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வந்து சர்ச்சா அப்படின்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ சர்ச்சா கர் ரஹே ஹே ப்ளூரல் ஃபார்ம் அவர்கள் அப்படின்றதுனால சர்ச்சா கர் ரஹே ஹேன் அப்படின்றது வருது. பீச் மே மத் போலோ அப்படின்னா, பீச் மே அப்படின்னா நடுவில் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பாத் மத் கரோ அப்படின்னு சொல்லலாம், இல்லை மத் போலோ அப்படின்றத சொல்லலாம். ஸோ பீச் மே பாத் மத் கரோ அப்படின்றதையும் நீங்கள் சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், அவங்க பேசி முடிக்கட்டும், நாம் அப்புறமா இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வே பெஹலே அவங்க முதல்ல பேசி முடிக்கட்டும். அவங்க அப்படின்னா வே, பெஹலே அப்படின்னா ஃபஸ்ட்டு இல்லை முதல்ல. பாத் கதம் கர்னே தீஜியே பேசி முடிக்கட்டும். பாத் அப்படின்னா வந்து பேசுறது, இந்த இடத்துல வந்து பேசுறதை குறிக்குது. பாத் கரோ அப்படின்னா பேசு அப்படின்னு. ஸோ பேசி முடிக்கட்டும். ஸோ அதனால தான் பாத் கதம் கர்னே தீஜியே. ஸோ பாத் கர்னேதோ முடிக்கட்டும், வரட்டும், ஆனேதோ ஜானேதோ பார்த்தோம் இல்லையா, அதே போல தான் பாத் கதம் கர்னேதோ பேசி முடிக்கட்டும். ரெஸ்பெக்டோட சொல்லும் பொழுது தான் வந்து இந்த தீஜியே அப்படின்றத சொல்லலாம். இல்லை நீங்கள் வந்து பேசும்பொழுது வந்து வே பெஹலே பெஹலேயி முதல்ல, பாத் கர கதம் கர்னேதோ, பாத் கதம் கர்னேதோ அப்படின்னா பேசி முடிக்கட்டும். ஃபிர் அப்படின்னா அப்புறமா, ஃபிர்பி இல்லைனா ஃபிர்பின்னு சொல்லலாம். ஹம் அப்படின்னா நாம், இஸ் பாரேமே இதை பற்றி, பத்தா சக்தேஹேன் பேசலாம் அப்படின்னா வந்து பத்தாவோ அப்படின்னா சொல்லலாம், சாரி சொல்லலாம், பத்தாவோ அப்படின்னா சொல்லு. ஸோ பத்தா சக்தேஹேன் அப்படின்னா நாம் சொல்லலாம், ஹம் பத்தா சக்தேஹேன் நாம் சொல்லலாம் அப்படின்றது அர்த்தம். ஸோ வே பெஹலே he பாத் கதம் கர்னே தோ ஃபிர் பி ஹம் is பாரே மே பத்தா சக்தேஹேன். அடுத்தது பாருங்கள், என்ன ஆச்சு ஏன் சோகமாக இருக்க காரணம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு என்ன ஆச்சு அப்படின்றதுக்கு கியா ஹுவா, ஏன் சோகமாக இருக்க, தும் பரிஷான் கியோன் திக் ரஹே ஹோ, இல்லைனா ஏன் அப்படின்னா கியோன், நீங்கள், கியோன் தும் நீங்கள் ஏன் சோகமாக இருக்கீங்க. பரேஷான் அப்படின்னா வந்து டிஸ்டர்ப்டாக இருக்கிறது. ஸோ சோகமாக டிஸ்டர்ப்டாக இருக்கிறது. பரேஷான் திக் ரஹே ஹோ பார்க்க சோகமாக இருக்கீங்க, சோகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அந்த அந்த திக்காவோ அப்படின்னா வந்து காட்டுறது. ஸோ தும் பரேஷான் கியோன் திக் ரஹே ஹோ காரன் பத்தாவோ அப்படின்னா காரணம் சொல்லுங்கள். தமிழில் காரணம், ஹிந்தியில் காரண், காரன் பத்தாவோ. அடுத்தது பாருங்கள், நீங்கள் என் கூட வரீங்களா இல்லை நான் தனியாக போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு கியா தும் மேரே சாத் ஆ ரஹே ஹோ, நீங்கள் என் கூட வரீங்களா. தும் மேரே சாத் அப்படின்னா என் கூட, ஆ ரஹே ஹோ.